நாகம் படுத்துட்டு இருக்கும் அந்த குறிப்பு இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, இது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இப்ப இங்க சொன்ன அந்த மவுண்டன் இருக்குல்ல, அந்த மவுண்டன் வேற எதுவுமே இல்ல, இதுதான் மவுண்ட் ஆண்டஸ்ன்னு சொல்றோம். இந்த ஆண்டஸ் நீங்க பாத்தீங்கன்னா 1000 தலை கொண்ட நாகம் மாதிரியே இருக்கும். இதுல இன்னும் இன்னொரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த இடத்துல அனந்தான்னு அந்த மவுண்டன் பேரு கூட அங்க இருக்கு.
We have Cerro Ananta, then there's Nevado Ananta, Mount Ananta, and Kuelap Ananta.
அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஏரியா கெரவேலி வேலின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து நிறைய நாகங்கள் சம்பந்தப்பட்ட ராக் காவிங் வந்து பார்த்திருக்காங்க. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, அங்க இருக்கிற இந்த நாகங்களோட இந்த ராக் காவிங்ஸ் இருக்குல்ல, நிறைய தலைகள் கொண்ட நாகங்களா காமிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்து புராணத்துல சொல்லப்பட்ட இந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண மார்டின் வேன் ஹாக் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க கிடைக்கிற இந்த நாகங்களோட இந்த ராக் காவிங்ஸ், அதாவது பெட்ரோகிளிஃப் சொல்லுவாங்க, இதுக்கும் நம்ம இந்தியால இருக்கிற புராணத்துல வர இந்த அனந்தா அந்த ஸ்னேக்குக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாரு. இங்க இருக்கிற நிறைய புதிருக்கு வேற நம்ம இந்து புராணத்துல இருக்கிற அனந்தான்னு சொல்றாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி அந்த உள்ள பீப்புளுக்கு வந்து அனந்தா சம்ஸ்கிருத பேர் அவங்களுக்கு வந்து தெரிய சான்சஸ் இருக்கு. ராமாயணம் சொல்லப்பட்ட இந்த காவியம் எப்போ உள்ளது, எவ்வளவு பழசான விஷயம் அப்போனா அந்த மக்களுக்கே தெரியல. அந்த இயற்கையாவே அந்த மவுண்டன் வந்து அவங்கள அனந்தான்னு கூப்பிட்டு இருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். சோ இது நீங்க பாத்தீங்களா, இந்த இருக்கிற இந்த பிரதேசமும் நம்ம பாரத வருஷத்துல இருக்கிற புராணத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியப்படும். இது ஒரு காலகட்டத்துல பாகவத புராணத்துல இருக்கு. அசுரன் குலத்திலிருந்து வந்த ஹிரண்யகசிபு, இரண்யாக்ஷன் அவங்க பிள்ளையா இருக்கிற பிரகலாதன் இருக்கல, பிரகலாதனுக்கு பையனா பிறந்ததுதான் பலி மகாராஜா. சோ ஒரு காலகட்டத்துல இந்த புராணத்துல வருது, பலி மகாராஜா வந்து இந்தியாவை தாண்டி எத்தனையோ லேனை வந்து ஆக்கிரமிச்சு அவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு. இதை பார்த்து இந்திரனே பயப்படுறாரு. அப்ப அந்த கதையில வருது, வாமனன் வந்து அவரை வந்து அடக்கி அவரை வந்து பாதாள லோகத்துக்கு அனுப்புனாதான் அந்த கதை இருக்கு. சோ அப்ப பலி மகாராஜா ஒரு காலகட்டத்தில் அவரை வந்து ஒரு இடத்துல சிறை வச்சாங்க, ஒரு இடத்துல வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிருந்தாங்க. அதுதான் நம்ம இப்ப வந்து பாலி ஐலண்ட் நம்ம சொல்றோம். அவருக்கு அப்பா தான் விரோச்சனா. இந்த விரோச்சனா தான் கிழக்கு முகமா, அதாவது இதுக்கப்புறம் இருக்கிற ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே அங்க இருக்கிற பிரதேசத்தெல்லாம் இவர் போய் பிரயாணம் பண்ணி அந்த இடத்துல வந்து அங்க ஒரு நாகரிகத்தை உருவாக்குறாரு. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இப்போ வரைக்கும் நீங்க அந்த இடத்த சவுத் அமெரிக்கா நீங்க பேரு இருக்கிற அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து விரோ கோச்சான ஒரு மித்திக்கல் ஃபிகர் காமிக்கிறாங்க. அதாவது இவங்க